Hi, this is Vijay. Welcome to bullsstreet. இந்த வீடியோவில் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா இருக்குது. ஸோ இது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வரப்போகிற நாட்களில் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக ட்ரேட் பண்ணி இன்வெஸ்ட்டும் பண்ணி ப்ராஃபிட் பார்த்துடலாம். அதை என்ன எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற மெரிட்டராக ப்ராஃபிட் கொடுத்துட்ருக்க இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, ஆயிரங்கள் லட்சங்கள் ஆகுது, ஆனால் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்ருக்கமே நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்ன, நான் always use to call it as 10K magic. 10,000 ரூபா இருந்தால் போதும், இதை வச்சுட்டே பெருசாக சாதிக்க முடியுமா, நாமளும் மற்றவங்க மாதிரி அட்லீஸ்ட் ஒரு 2 BHK 3 BHK அப்பார்ட்மெண்ட்டோ வில்லோ வாங்கி செட்டில் ஆக முடியுமா நினைக்கிறவங்களுக்காக லைஃப்பில் இதுக்கு மேலே இப்போ ஒன்றும் வேண்டாம், வேலைக்கே போக வேண்டாம், இப்படி நம்ம செட்டில் ஆகலாம்னு நினைக்கிறவங்களுக்காக ரொம்ப நேர்மையாக எளிமையாக விரைவாக ஸ்டாக் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு 30 வருது. இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஸோ லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800 1000 1500 2000 அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10Kன்னு சொல்கிறீங்கன்னா, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி வந்துட மாட்டோம் அப்படின்னா. ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அப்படிங்கிற முழுக்க முழுக்க எளியவர்களுக்காக வடிவமைக்கப்பட்டது. ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்வேன் உங்களுக்கு தெரியும். இந்த first highlight, the working capital itself very low, as I said 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு பைசா தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. ஆயிரங்களே போதும் லட்சங்களை பிடிப்பதற்குங்கிறத இந்த டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து அதை சேஃப் ட்ரேடிங் மெத்தடு சேர்த்து எம்ப்ளாய் பண்ணி அதை டைம்லி ட்ரேடிங்கை பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணும்போது இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்க, நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இருந்த அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fence option really amazing, நல்ல ப்ராஃபிட்ஸ் நாங்கள் பார்த்துட்டோம், எங்களுக்கு ஒரு வருஷத்தில் லைஃப்பில் ஜம்முன்னு செட்டில் ஆகணும், அதுக்கு எதாவது செய்யணும் அப்படின்ட்டு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் மாதிரி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இங்கே ஒரு பெரிய capital, பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் தேவைப்படும். பணத்தை விட இங்கே ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை. ஏன்னா இது ரொம்ப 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 சுலோவான ப்ராசஸ்ஸு.
ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் ஓப்பன் பண்ணும்போது ஓடி போய் ஆர்டர் போடணும் அப்படிங்கிற அடிக்ஷன் இல்லாமல் நின்று நிதானமாக ரசித்து பார்த்து சந்தர்ப்பம் வரும்போது மட்டுமே ட்ரேட் பண்ணக்கூடிய டிசைன் இது. ஸோ இதில் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கி ஒரு மெல்லிதான நகர்வு முயற்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த bullsstreet கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த bullsstreetோட வாட்ஸ்அப் நம்பர் ரிமீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணாமல் என்ன அவசரம் அப்படிலாம் சில பேர் யோசிக்கல. But there is a ground reality always இந்த மார்க்கெட். ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட்டு, மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, இல்லை மொபைலே ஆஃபீஸ்க்கு அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிலாம் இருந்தால், அல்லது நீங்கள் ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணுறீங்க, நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, டைமிங் ஒத்து வர மாட்டேங்குது அப்படிலாம் இருந்தால், ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு ஏதாவது வழி இருக்கான்னு யோசித்து டிசைன் பண்ணது அந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. இதில் ட்ரேடிங்கே கிடையாது, ஒன்லி வாங்கி வச்சா மட்டும் போதும். அதாவது ரொம்ப சொற்ப தொகையில் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி அப்படியே வச்சுக்கலாம். இது ஏறும்போது விற்று ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட முகப்பில் நிறைய மெனு பார்ஸ் இருக்குது, பட்டன் மாதிரி இருக்கும். அதில் போஸ்ட்னு ஒன்று இருக்கும். அதில் போஸ்ட் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் அமேசிங்காக இருக்கும். ஸோ சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 7,999 per month. மாதம் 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 ஒரு லம்பாக ஒரு சேலரி மாதிரி ஒரு அமௌண்ட் ஜென்ரேட் பண்ணணும், அதுக்கான முயற்சியை செய்யணும் அப்படின்னா சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் மேபி பொருத்தமாக இருக்கலாம். அல்லது இப்போ எதுக்கு தேவையில்லை, பின்னாடி பெருசாக பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பர் ஃபென்ஸ் பென்னி பொருத்தமாக இருக்கும். அது சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன், அது சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பொருத்தமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த வீடியோவில் போய் அந்த சொன்னேன் இல்லையா ஒரு டேட்டா, அது என்ன அப்படின்னா ரொம்ப பக்குன்னு இருக்க மாதிரி அந்த டேட்டா இருக்குது. என்னென்னா இந்த இப்போ 2-3 வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அப்போ கூட சொல்லியிருந்தேன், அந்த FPI அப்படிங்கிறவங்க, லைக் FII மாதிரி FPI அப்படிங்கிறவங்க தொடர்ந்து செல்லிங் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஜனவரி மாதம் வரைக்கும் எவ்வளோ செல்லிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா இந்த டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா 64,156 Crores of ருபீஸுக்கு பங்குகளை விற்று வெளியேறியிருக்காங்க. அப்போ அது வந்து எவ்வளோ ஒரு மேசிவான செல்லிங்னு பார்த்தா புரியும் ஏன் வந்து மார்க்கெட் வந்து நிஃப்டி மேலே ஏறி சஸ்டெயின் ஆகாமல் அப்படியே கீழே வந்துடுது, பேங்க் நிஃப்டி வந்து ஜோல்ட் ஆகி மேலே போய் கீழே வந்துடுது, ரொம்ப ப்ரெடாமினன்ட் ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் கூட மேலே ஏறி கீழே வந்துடுது. ரிசல்ட் ஸ்டாக்ஸ் லைக் இப்போ ரீசெண்ட் ஐடி ஸ்டாக்ஸில் ரிசல்ட் நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க, அப்படி இருந்தும் கூட அந்த ஸ்டாக்கில் வந்து மேலே ஏறுற மாதிரி இப்போ கீழே வந்துடுது. அண்ட் எஃப்என்டோவில் வந்து பெருசாக ரீச் இல்லை.
அந்த விங்ஸ் பெருசாக இல்லாமல் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா இது ஒரு மேஜரான ஒரு காரணம். எஃப்ஐ பண்ணுற மாதிரி இவங்களும் வந்து தொடர்ந்து செல்லிங் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அது இந்த மாதிரி 64,156 Crores of ருபீஸுக்கு ஜனவரி வரைக்கும் விற்றுருக்காங்க அப்படின்னா செப்டம்பர்லேருந்து பார்த்தா தொடர்ந்து மார்க்கெட்டை பார்த்துட்டே இருந்தோம்னா இது வந்து இந்த மாதிரி தான் சரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ இது வந்து ஒரு பியர் மார்க்கெட்டான்னு கேட்டால் இது நிச்சயமாக இது பியர் மார்க்கெட் கிடையாது. இன்னுமே இது வந்து ஒரு புல் மார்க்கெட் தான். ஆனால் என்னென்னா வந்து சஸ்டைன் ஆக நான் அடிக்கடி சொல்கிறேன் இல்லை வீடியோவில், பெரிய லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. சின்ன சின்ன லாபம் வந்து மல்டிபிள் ட்ரேட்ஸ் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 10 ட்ரேட் 20 ட்ரேட் பண்ணால் தான் நம்ம சஸ்டைன் பண்ணி ப்ராஃபிட் பெருசாக அதே ப்ராஃபிட் பார்க்க முடியும் சொல்லிகிட்டே வரேன் இல்லையா? அதுக்கான ரீசன் இதுதான். இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ இவங்க எதெல்லாம் விற்பாங்கன்னு பார்த்தோம்னா எதை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அதை விற்க முடியும் ஆப்வியஸாக. அப்போ என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா நிச்சயமாக இந்த blue chip stocks, so blue chip stocks particularly capital good stocks அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இன்ஃப்ரா ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, இன்சூரன்ஸ் ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, பேங்க் ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் விற்று காலி பண்ணிகிட்டே வராங்கன்னா அந்த செக்டாரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து என்னென்னா இது வந்து ஒரு பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படிங்கிற மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, ஷேர் மார்க்கெட்டில் போய் பங்குகளை முதலீடு பண்ணி வச்சிருந்து லாபம் பார்க்க விரும்புகிறவங்க, பேசிவ் இன்வெஸ்டர்ஸ், அவங்களுக்கு இது நல்ல வாய்ப்புன்னு சொல்கிறீங்க அப்படின்னா வந்து ப்ரைஸ் அங்கேருந்து இங்கே கீழே வந்திருக்கு அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் வந்து ப்ரைஸ் கீழே வந்திருக்கு. அப்போ அந்த ஸ்டாக் வந்து கரெக்டாகி நல்லா பார்கெயின் பண்ணப்பட்டு உங்களுக்காக கீழே வந்திருக்கு. அப்போ அந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா மறுபடியும் வெளியே போன ஆடு மறுபடியும் உள்ளே வந்து தான் ஆகணும். அப்போ மறுபடியும் அவங்க உள்ளே வரும்போது இந்த ஸ்டாக்ஸ்லாம் மேலே போகும். மறுபடியும் இதே ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட், இதே ஸ்டாக்கில் இல்லைன்னா கூட அந்த பேரலாக இதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் மேலே ஏறும் அப்படிங்கிறது தான் வந்து பொதுவான தம்பு ரூல். அப்போ என்ன செய்யலாம், ஒரு பேசிவான இன்வெஸ்டர் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு எந்தெந்த ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் எல்லாம், எந்தெந்த பிஎஸ்யூ ஸ்டாக்லாம், எந்தெந்த இன்ஃப்ரா அது அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து 30% கீழே வந்து ப்ரைஸ் விழுந்திருக்கோ அந்த ஸ்டாக்கில் வந்து தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம், அது மேலே போகும் அப்படிங்கிறது என்னுடைய வைல்டு மேன் தாட். அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த ஸ்டாக்லாம் வந்து ஒரு 10% அல்லது 5% ஃபாலோ ஆயிருக்கோ அந்த ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த ஸ்டாக்கில் வந்து ஃபர்தராக கீழே இறங்கும். அதனால் ஷார்ட் செல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அந்த ஸ்டாக்ஸ் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஸ்டாக்கில் வந்து எஃப்என்டில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ ஸ்டாக் ஃபியூச்சரில் ஷார்ட் செல் பண்ணலாம். ஆப்ஷனில் ஹை லிக்விடிட்டி இருந்துச்சுன்னா புட் ஆப்ஷன் எடுத்து நம்ம பண்ணலாம். அது வந்து பொறுமையாக பார்த்து அனலைஸ் பண்ணி செய்யணும். அப்போ என்ன புரியுது அப்படின்னா மார்க்கெட்டில் இவங்க வந்து 64,156 Crores of rupees வரைக்கும் விற்றுருக்காங்க. இன்னும் விற்க போகிறாங்கன்னு தெரிஞ்சால் இது வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த புல்லும் வல்லவனுக்கு ஆயுதம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் எது நடந்தாலும் அதை என்கேஷ் பண்ண கற்றுக்கணும். அப்போ ஏதோ நடக்குது அப்படின்னா ஏதோ நடக்குது, அதை என்கேஷ் பண்ணிக்குவோம். திரும்ப ஏதோ வந்து ஆப்போசிட்டாக நடக்க போகுது, அதை என்கேஷ் பண்ணிக்குவோம். ஸோ இந்த ட்ரம்ப் வேவ் அப்படிங்கிற இன்னும் மார்க்கெட்டில் வந்து பெனட்ரேட் ஆகலை. அது வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அந்த மார்ச்சுக்கு அப்புறம் தான் அது வந்து ட்ரம்ப்போட வேவ் வந்து பெருசாக இருக்கும். அங்கே மார்ச்சில் தான் வந்து அவங்க ரேட் கட் வந்து இப்போ ரேட் கட் கிடையாது. ஸோ அதனால் பார்க்கும்போது மார்க்கெட்டில் என்ன புரியுது அப்படின்னா this is an opportunity Blessing in disguise. So இந்த மார்க்கெட்டில் வந்து இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் பொறுக்கி எடுத்து ஷார்ட் செல் பண்ணுறது இல்லை பேசிவாக இன்வெஸ்ட் பண்ண அதை செய்யக்கூடிய காலமாக இது இருக்குது. அப்போ இது வந்து ஒரு அருமையான டைம் தான், இதை புரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து பார்க்குறீங்க, நீங்கள் வந்து ஒரு நியூ வியூவராக இருக்கிறீங்க அப்படின்னு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டும். இந்த சேனலை பார்க்குற நீங்கள் எல்லாருமே உங்களில் யாராவது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருக்கு. இது எதுக்காக அப்படின்னா வந்து திடீர்னு மார்க்கெட்டில் வந்து லைவ் மார்க்கெட்டில் ஒரு டேர்ன் அரவுண்ட் வரும்போதோ இல்லை ஸ்டாக்ஸில் வந்து ஒரு பபுள் வரும்போதோ இல்லை ஸ்பைக் வரும்போதோ இன்ட்ராடேயில் லைவ் மார்க்கெட்டில் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ நான் போட்டுவிடுவேன். அப்போ நோட்டிஃபிகேஷன் நமக்கு அந்த இது டீட்டெயில் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு
பண்ணி விடுங்க. தென் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.